ஆ ஸ்டார்ட்.
வணக்கம். அம்மாவின் எண்பத்தி நாலாவது பிறந்த நாளுக்கு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா எப்பொழுதுமே நேரடியாக இருந்து நம்மை எல்லாம் ஆசீர்வதிப்பார்கள். இப்பொழுது கூட அம்மா இல்லை என்றெல்லாம் நான் நினைக்கல, இங்கே தான் இருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு சின்ன வயதிலிருந்தே ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஏதாவது அது மு முன்னாலோ பின்னாலோ பிறந்த நாள் அன்றோ வந்து வாழ்த்துக்கள் வாங்கி விடுவது எனது வழக்கம். அதே மாதிரி அவர்கள் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக இன்று ஒன்றாம் தேதியே இங்கே வந்து அம்மாவையும் தரிசித்து விட்டு நம்ம அம்மாவையும் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அவர் இருக்கிறார், இருந்து நம்ம எல்லாம் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இங்கே வரும்பொழுதெல்லாம் அவர் இன்னும் இந்த கோயில் வளாகத்தில் அமர்ந்து எப்பொழுதுமே வாழ்த்து சொல்வதை போலத்தான் நான் உணர்கிறேன். அவர் எப்பொழுதுமே எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும், நாம் கடுமையாக உழைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் முதலில் இருந்தே அவர் பொதுமக்களுக்கு சொல்றது. நான் இங்கே வரும்பொழுதெல்லாம் சொல்வார், நீ இவ்வளவு உயரத்தை அடைந்தது நீ சிறு பெண்ணாக மருத்துவக் கல்லூரி மாணவியாக இந்த வளாகத்திற்கு வந்து அம்மாவின் பக்தர்களுக்கெல்லாம் நீயும் உனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜனும் செய்த சேவை தான் இன்று பல பேருக்கு உனக்கு சேவை செய்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்று சொல்வார்கள். அதை நான் முழுமையாக நம்புகிறேன். ஏனென்றால் மூன்றாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரி மாணவியாக இருந்த காலத்திலிருந்து அம்மாவோட தொடர்பு எனக்கு ஆசீர்வாதம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதே போல எப்பொழுதெல்லாம் புதுவையிலிருந்து நான் சென்னை செல்கிறேனோ இந்த மண்ணை மிதிக்காமல் நான் சென்றது இல்லை. அதனால் அம்மா விண்ணிலிருந்து நம்ம எல்லாம் ஆசீர்த்து கொண்டிருக்கிறார், நம்மோடு தான் இருக்கிறார். அவர் எப்பொழுதுமே பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பெண்கள் உயர்ந்து வர வேண்டும் என்பதை தாரக மந்திரமாகவே கொண்டிருந்தார். அதனால் நான் ஒரு பெண் ஆளுநர் என்ற வகையிலும் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற ஒரு பெண் என்ற வகையிலும், அது மட்டுமல்ல அம்மாவின் பக்தை என்ற வகையில் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நாமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பதும் நாமெல்லாம் மற்றவர்களுக்கு சேவை செய்வது மட்டுமே அவர்களுக்கு நாம் ஆற்றும் கடமையாக இருக்க முடியும். இங்கே வரும் பக்தர்கள் பக்தைகள் அத்தனை பேர் அவர் அனைவருக்கும் பக்தைகள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த அம்மாவின் பிறந்த நாள் வணக்கங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வணக்கம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்போம், சேவை செய்வோம், நாமும் உயர்வோம். நன்றி.